படை மாட்சி.
உறுப்பு அமைந்து ஊறு அஞ்சாவெல்படை வேந்தன் வெறுக்கையுள் எல்லாம் தலை.
எல்லா உறுப்புகளும் நிறைந்ததாய் இடையூறுகளுக்கு அஞ்சாததாய் உள்ள வெற்றி தரும் படை அரசனுடைய செல்வங்கள் எல்லாவற்றிலும் சிறந்ததாகும்.
உலைவிடத்து ஊறு அஞ்சா வன்கண் தொலைவிடத்து தொல்படைக்கு அல்லால் அரிது.
போரில் அழிவு வந்தவிடத்தில் வலிமை குன்றினாலும் இடையூறுகளுக்கு அஞ்சாத அஞ்சாமை தொன்று தொட்டுப் பெருமை உடைய படைக்கு அல்லாமல் முடியாது.
ஒலித்தக்கால் என்னாம் உவரி எலிப்பகை நாகம் உயிர்ப்பக் கெடும்.
எலியாகிய பகை கூடிக் கடல் போல் ஒலித்தாலும் என்ன தீங்கு ஏற்படும்? பாம்பு மூச்சு விட்ட அளவில் அவை கெட்டொழியும்.
அழிவு இன்று அறை போகாது ஆகி வழிவந்த வன்கணதுவே படை.
போர் முனையில் அழிவு இல்லாததாய் பகைவருடைய வஞ்சனைக்கு இரையாகாததாய் தொன்று தொட்டு வந்த அஞ்சாமை உடையதே படையாகும்.
கூற்று உடன்று மேல்வரினும் கூடி எதிர் நிற்கும் ஆற்றல் அதுவே படை.
யமனே சினங்கொண்டு தன்மேல் எதிர்த்து வந்தாலும் ஒன்றாகத் திரண்டு எதிர்த்து நிற்கும் ஆற்றல் உடையதே படையாகும்.
மரம் மானம் மாண்ட வழிச்செலவு தேற்றம் என நான்கே ஏமம் படைக்கு.
வீரம், மானம், சிறந்த வழியில் நடக்கும் நடக்கை, தலைவரால் நம்பித் தெளியப்படுதல் ஆகிய நான்கு பண்புகளும் படைக்குச் சிறந்தவையாகும்.
தார் தாங்கிச் செல்வது தானே தலைவந்த போர்த்தாங்கும் தன்மை அறிந்து.
தன்மேல் எதிர்த்து வந்த பகைவரின் போரைத் தாங்கி வெல்லும் தன்மை அறிந்து அவருடைய தூசிப் படையை எதிர்த்துச் செல்ல வல்லதே படையாகும்.
அடல் தகையும் ஆற்றலும் இல் எனினும் தானை படைத்தகையால் பாடுபெறும்.
போர் செய்யும் வீரமும் எதிர்ப்பைத் தாங்கும் ஆற்றலும் இல்லையானாலும் படை தன்னுடைய அணிவகுப்பால் பெருமை பெறும்.
சிறுமையும் செல்லாத் துணியும் வறுமையும் இல்லாயின் வெல்லும் படை.
தன் அளவு சிறிதாகத் தேய்தலும் தலைவரிடம் நீங்காத வெறுப்பும் வறுமையும் இல்லாதிருக்குமானால் அத்தகைய படை வெற்றி பெறும்.
நிலை மக்கள் சால உடைத்து எனினும் தானை தலைமக்கள் இல்வழி இல்.
நெடுங்காலமாக நிலைத்திருக்கும் வீரர் பலரை உடையதேயானாலும் தலைமை தாங்கும் தலைவர் இல்லாதபோது படைக்குப் பெருமை இல்லையாகும்.